Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து வெனஸ்டே எதுவுமே எடுத்திருந்தேங்க. வெனஸ்டே எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணுவோம். டியூஸ்டே மார்னிங் வந்து கயல் கண்மணி ரெண்டு பேருமே வந்து வந்திருந்தாங்க. மகிழினி ஃபோன் பண்ணி கயலக்காவை அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லி ராஜாத்திட்ட கேட்டனால பிள்ளைங்கள ரெண்டு பேர்த்தையுமே அனுப்பி விட்டுருந்தா. அப்படி இது வந்து வெனஸ்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஆரம்பிச்சேன்லங்க. ஸோ வந்து வெனஸ்டே நல்லா தூக்கம், அவங்களாம் நல்லா தூங்கட்டும் அப்படின்றதுக்காண்டி விட்டுட்டு நானும் வந்து என்னோடய கிச்சன் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பட்டாணி குழம்பும் அது கூட வந்து முட்டை வந்து பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ரித்வினுக்கு வந்து ஸ்கூல் இருக்குது. ஸோ வந்து அவனையும் அப்படியே வந்து ரெடி பண்ணி விடணும். மாவுக்கும் வந்து அரிசியெல்லாம் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரித்வினை அனுப்பி விட்டுட்டு வந்து தான் வந்து அதையும் மாவையும் ஆட்டணும். பார், நீ அடித்து கண்மணிங்க ஒரு காயமாயிருச்சு. அவங்க அம்மா சண்டைக்கு வரப்போகுது, எனக்கு தெரியாது. அவங்க அம்மா வந்து ஒன்று அடிக்கட்டும். சரியா மகிழினி? அவங்க அம்மா வந்து அடிக்கட்டும் உன்னை.
அடிக்காது அடிக்காது பாப்பா, விடு பாப்பா. பயம் வந்துட்டு உங்க அம்மா.
நீ கயல் கூட போயிடுறியா?
உங்க அம்மாவுக்கு நாளைக்கு நான் போய் இன்னைக்கே நான் போயிடுவேன்.
அவ போறாளாமா? நீயே நீ சேர்ந்து போயிரு அவங்க வீட்டுக்கு. அப்ப காலையிலே ஆரம்பிச்சிட்டிங்களா? கண்மணி கயல்விழியில இந்த வருஷம் கிராஜுவேஷன் இல்லை. உனக்கு இந்த வருஷம் கிராஜுவேஷன் இருக்கு. ஸோ வந்து நீ போனாதான் அந்த பட்டம் தருவாங்க. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு போகிறக்கு பட்டம் வாங்கினாதான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டே போக முடியும். கேளு அந்த பிள்ளைய. ஆமாம் தானே கண்மணி?
இல்லாட்டி தரமாட்டாங்க.
தரமாட்டாங்க, அப்புறம் திரும்பி யூகேஜிலே போட்டுருவாங்க.
நான் வாங்கிட்டேன்.
பாரு, கண்மணி வாங்கிட்டா, அதனால் இந்த வருஷம் லீவு.
நானும் வாங்கிட்டேன்.
ரித்வினை வேன் ஏற்றி விட்றதுக்காக இவங்களும் சேர்ந்து வந்து முன்னாடி நடந்து போயிட்டுருக்காங்க. இவங்க வம்பளத்துக்கிட்டே வரனால அவனும் வந்து நொய் நொயின்னு கொஞ்சம் அழுதுகிட்டே வந்தான். அவங்க அப்படி போயிட்டு நம்ம இப்படி போயிடலாம். தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் மாவாட்ட வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. அரிசி ஆக்சுவலாக நைட்டே நான் வந்து ஊற வச்சுருப்பேன். இந்த வாட்டி வந்து கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. நான் எந்திரிச்சதுக்கப்புறம் தான் ஊற வச்சுருந்தேன். ஸோ வந்து ரித்வினை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு கிரைண்டரில் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்து போட போகிறேன். என்னன்னே தெரில, கொஞ்சம் லைட்டாக வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்குது. கொஞ்சம் வாய்ஸ் ஒரு மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
காலையிலே வந்து என்னோடய சமையல் ஒர்க்கை வந்து முடிச்சிட்டேங்க. பட்டாணி குழம்பு தான் வச்சுருந்தேன். கையலுக்கு நான் வைக்கிற பட்டாணி குழம்பு வந்து பிடிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா. ஸோ அதனால் வந்து பட்டாணி குழம்பு தான் இன்றைக்கி காலையிலே வந்து வச்சு வச்சிட்டேன். மாவு ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. அந்த இன்பிட்வீனில் வந்து இருக்க பாத்திரத்தை எல்லாமே கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அதையும் சேர்த்து வந்து வாஷ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன் தங்க டயர்டாக உட்காந்துட்டியா? ஆ டயர்ட் ஆயிடுச்சா? ஆடிக்கிட்டே இருக்கீல.
நாங்க மது கூட பேசுறது தெரிஞ்சாலே அவ்வளவுதான். என்னடி இவங்க எப்படி பேசுறாங்க?
தெரியாம ரெண்டு ரவுண்டு போட்டேன். உளுந்து ரெண்டு அரிசி ரெண்டு போட்டோம்னா லேட் ஆயிடுச்சு.
ம்.
பட் நம்ம ஆட்டியே எடுத்துட்டேன்.
இது எத்தனை நாளைக்கு வரும் இந்த மாவு?
நாலு நாள் அஞ்சு நாளைக்கு வரும்.
ம்.
நானும் மணி வந்து பேங்க் வரைக்கும் வந்திருக்கோங்க. எதுக்காண்டி அப்படின்னா, நாங்கள் மகிழினி கிட்ஸ் வேறுக்காண்டி வந்து என்னோடய ஜுவல்ஸ் வந்து கொஞ்சம் அடகு வச்சுருந்தோம். அந்த கம்மலை வந்து சரி இன்றைக்கி திருப்பிடலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து திருப்ப போகிறேன். கிட்டத்தட்ட வந்து எட்டு மாதத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வந்து அந்த ஜுவல்ஸை வந்து ரிலீஸ் பண்ணேன். இந்த கம்மல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஜுவாலு காசில் நான் வந்து சீட்டு போட்டு எடுத்திருந்த கம்மல். ஆக்சுவலாக அந்த ஸ்டெட்டு வந்து ரெண்டு டைம் வந்து ப்ரோக்கனு. திரும்பி அதை வச்சுக்கிட்டே இருக்காட்டி என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். பட் வந்து அடகு வைக்க யூஸ் ஆகிருந்துச்சு. இன்றைக்கி அதை ஒரு வழியாக வந்து அடகுலேருந்து நான் மீட்டுட்டேன். அது உள்ளே மாட்டிக்கிச்சு.
சரி, உள்ளே மாட்டினா
இந்த ஜிமிக்கி தான் உடஞ்சி உடஞ்சி போகுது. இது பழையபடி நம்ம மாற்ற போகிறோம்.
அரை பவுனா அது?
அரை பவுன். நான் சேர்த்த காசு இப்படி அநியாயமாக உடச்சி திரும்பி அழிக்க போகிறேன்.
மாற்றணும். ம் ம்.
பேங்க்லேருந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோங்க. போகையில் வந்து ஏதாச்சும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டனால வந்து சரி வா இந்த வெயிலுக்கு வந்து இளநீ வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இளநீ வாங்கி கொடுக்குறாரு. அந்த இளநீ குடிச்சனாலே என்னமோ தெரிலங்க, த்ரோட் ரொம்பவுமே கவ்வ ஆரம்பிச்சிருச்சு.
அதெல்லாம் இங்கே இல்லை.
பாய்.
யார் யார் போகிறீங்க?
நானே.
ஏங்க ட்ரெஸ்ஸு மேட்சுக்கு மேட்சாக போட்டிருக்கீங்க?
இவங்க ரெண்டு பேரும் மேட்சிங். என்கிட்ட இந்த ட்ரெஸ் இருக்கு, ஆனா போட்டுட்டு வரல.
ஐயோ, நீ இன்னொரு நாளைக்கு கொண்டு வா. நீங்கள் ரெண்டு பேரும் சேமா இருங்க.
ஓகே. ஆனா இதுக்கு அந்த மாதிரி சேமா
நாங்கள் போயிட்டு வந்துடுறோம், நீ குளிச்சு ரெடியாக இருங்க.
ஆச்சு என்ன ஆச்சு ரித்துக்குட்டிக்கு?
எனக்கு மகியம்மா வேணும்.
ரித்வின் வந்தோடனே இவங்க மூணு பேர்த்த தாங்க கேட்டான். எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்கடா உன்னை விட்டுட்டு அப்படின்னு சொன்னனால எனக்கு எங்கள் மகிமா வேணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கான். அந்த பிள்ளை கோஸ்ட்டு போயிடுச்சு.
நான் மகியம்மா கூட விளையாடுவேன்.
மகிமா இப்போ வேணுமா?
ஆமா.
மகிமாட்ட இப்போ வீடியோ கால் பேசுறியா?
ஆஹா.
வா கூட்டிகிட்டு வருவோமா? போய் போமா வேணாமா?
ம். போலாம்.
போய் வா மகிமான்னு சொல்லி கூட்டிகிட்டு வரவா?
ம்.
வாயில வச்சீங்கன்னா அப்புறம் கூட்டிகிட்டு வர மாட்டேன். அந்த பிள்ளை ஒரு ரெண்டு நாளைக்கு அங்கே இருக்கட்டும், நீ மட்டும் ஜாலியாக மாட்டாரு. என்ன தம்பி, உனக்கு நீ ஜாலியாக நீ மட்டும் இருந்தீங்கன்னா அம்மா உனக்கு செல்லெல்லாம் தருவன்ல.
ஆமா, இப்ப கூட சொல்லு தர மாட்டேன்.
இப்போ உனக்கு மகிமா வேணுமா செல்லு வேணுமா?
சொல்லு.
மகிமா வேணாம் அப்போ, அப்படிதானே? கருவாப்பையில இந்திரி. சரி, இப்போ நம்ம திண்டுக்கல் போக போகிறோம்.
ம் வேணாம், எனக்கு தானே காடு சரியாச்சு.
காது சரியானாலும் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கணும் நாங்கள்ல. இப்போ உள்ள நான் இப்படி பார்க்க முடியுமா? எங்க உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்க முடியாதுல்ல.
ம் ஏம்மா, நம்ம கொஞ்ச நேரம் கரைச்சி போ.
மணியவங்க எல்லாருமே தோட்டத்துலேருந்து வந்ததுக்கப்புறம் தம்பியை மட்டும் கூட்டிகிட்டு நாங்கள் வந்து திண்டுக்கல் வந்து கிளம்பிட்டோங்க. ஹாய்ங்க, திண்டுக்கல் வந்து போயிட்டுருக்கோம். தம்பி பின்னாடி படுத்து தூங்கிட்டான். ரித்வீனுக்கு வந்து காதுக்கு வந்து ரிவ்யூ வர சொல்லியிருந்தாங்க ஒரு ஃபைவ் டேஸ் கழிச்சு. ஃபைவ் டேஸ் முடிஞ்சு இப்போ அடி அடிஷ்னலாக ஒரு மூணு நாள் எச்சாவே ஆயிடுச்சு. எந்த பிரச்சனையும் இப்போ வரைக்கும் இல்லை. ஆனாலும் பரவாயில்ல, நம்ம என்ன எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ ஈவினிங் டைமாக பார்த்து கிளம்பி போயிட்டுருக்கோம்.
இப்போ நல்லா இருக்கு ரித்வினுக்கு, இருந்தாலும் நம்ம போய் ஒன்று செக் செக்கப் பண்ணிட்டு வந்துடும் அப்படின்றதுக்காண்டி போயிட்டு இருக்கோம்.
செக்கப்.
நம்ம வீடியோவில் இன்ட்ராக்ட் ஆகி பேசி ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா டேரெக்டாக நம்ம உட்காந்து பேசி இது மாட்டா பேசி ரொம்ப நாள் ஆச்சு அதுக்காண்டி தான் இருந்தோம். சரி, இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்த சொல்லலாம் அப்படின்றதுக்காண்டி தான் இருக்கோம்.
இந்த ஒரு கொஷின் வந்து என்கிட்ட வந்து ரிப்பீட்டடாக ஸ்டில் now வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
பர்சனலாக கூட மெசேஜ் பண்ணி கேட்டிருக்காங்க.
பர்சனலாக வந்து நம்மளோட மெசே நம்மளோட ஆஃபீஸ் நம்பருக்கு மெசேஜ், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணி கூட நானும் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எங்களுக்கு ஏதாச்சும் பிஸ்னஸ் ஐடியாஸ் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் அந்த அளவுக்கு வந்து பெருசாலாம் இப்போ வரைக்கும் எதுவும் பண்ணலை.
இல்லை, நாம் நாம் வந்து பெரிய லெவலெலாம் இல்லை, சும்மா இப்போ தான் ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போதான் ஆரம்பித்து எட்டு மாதம் தான் ஆகுது நம்மளோட பிஸ்னஸில்.
இதில் நாங்கள் என்னென்ன ஸ்ட்ரகிள் பண்ணோம் அப்படின்னா அந்த அதை அந்த லிஸ்ட்லாம் சொல்லுவோம். ஏன்னா இதுலேயே ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் பார்த்தோம். சொல்லப்போனால் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதே ஒரு ஸ்ட்ரகிளாக தான் இருந்துச்சு உண்மையா.
ம் ஆமாம்,
ஏன்னா நாங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் ஆரம்பிக்கணும் உங்களுக்கே தெரியும், லைவ்லலாம் நம்ம பேசியிருக்கோம். என்ன ஆரம்பிக்கணும்னு தெரியாது, அதுதான். ஆனால் துணிஞ்சு நம்ம இறங்கணும். துணிஞ்சு இறங்கினா தான் நம்ம எந்த ஒரு இதுலேயுமே பண்ண முடியும். சொல்லப்போனால் நம்ம இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது நமக்கு லோன் கூட கிடைக்கல. லோன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விடுங்க, ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கூட நமக்கு லோன் கிடைக்கல. இதுவே பெரிய ஸ்ட்ரகிள். பணம் இருந்தால் தான் பிஸ்னஸ் ஆரம்பிக்க முடியும். பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு பணமே இல்லைன்னா நம்ம எப்படி ஆரம்பிக்கிறது?
தௌசண்ட் ருபீஸ் நாங்கள் இந்த மகிழினி கிட்ஸ் வேர்க்காக இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு வெறும் இருபதனாயிரம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
ஒரு ஸ்டாக் வாங்க அமௌண்ட் இல்லை. அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து ஒரே ஸ்லாட்ல நமக்கு சேல்ஸ் ஆயிருமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா நோ, ஸ்லோவாக தான் ஆகும்.
ஆகாது.
எந்த ஒரு பொருளாக இருந்தாலும். அடுத்த எங்களுக்கு அமௌண்ட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் தேவைப்படுது, ஐம்பதனாயிரம் அமௌண்ட் இல்லை. அதுக்காண்டி தான் என்னோட ஸ்டெட்டை கொண்டு போய் நாங்கள் லோனில் வந்து அடகு வச்சு வந்தது. இன்னைக்கு தான் அந்த ஸ்டெட்டை நான் திருப்பி இருக்கேன்.
இன்னைக்கு தான் அதை திருப்பணும். அதனாலதான் எனக்கு அதனாலதான் இந்த மெமரி தோணுச்சு. சரி, இதை பத்தி கண்டிப்பா சொல்லுவோம் அப்படின்றக்காண்டி தான். அதை திருப்புறதுக்கே நம்ம இத்தனை நாள் ஆச்சு. ஐம்பதாயிரம் ரூபாய் பொருளை நமக்கு திருப்புறதுக்கே வந்து கிட்டத்தட்ட எட்டு மாசம் ஆயிருக்கு பாத்துக்கோங்க.
ஏன் ஐம்பதனாயிரம் உங்ககிட்ட சேரலையா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அமௌண்ட் வந்துச்சு.
சேரும், திரும்பி ஸ்டாக் வாங்கணும். சொல்லப்போனா திரும்ப திரும்ப ஸ்டாக் வாங்கும்போது ஸ்டாக் அந்த ஐம்பதாயிரமும் பத்தாம மீனாக்கு ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் லோன் கேட்டோம். அந்த லோன் கூட நமக்கு கிடைக்கல.
கிடைக்கல.
லோன் எப்படி தராங்கன்னா, நீங்க கடை கட்டுறீங்க அப்படின்னா லோன் தரோன்றாங்க. பொட்டிக்கு பொட்டிக்கு ஸ்டாக் வாங்குறதுக்கு லோன் கிடையாது போல, கவர்மெண்ட் ரூல் படி கிடையாது போல, தெரியல எங்களுக்கு. நம்ம கேட்டோம் கிடைக்கல.
இது வரைக்கும் எங்களுக்கு தெரியல. நாங்க அதுக்கான ப்ராசஸ் ஒன் டைம் பார்த்தோம்.
அப்புறம் விட்டுட்டோம்.
இதுக்கு எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே, இந்த சாப்டர் க்ளோஸ் பண்ணிட்டு
அந்த லோனையும் மீறி நம்ம பர்சனல் பர்சனல் லோன் வந்து என் பேர்ல வாங்கினோம். ஒன்றரை லட்ச ரூபா வாங்கினோம். அந்த ஒன்றரை லட்ச ரூபா லோன் கட்டிக்கிட்டு இருக்கோம். அதை வச்சுதான் ஸ்டாக் வாங்கினோம், கொஞ்சம் கொஞ்சமா வாங்கினோம். மீனாக்கு அடுத்த ஸ்ட்ரகிள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மெசேஜ் வருது, மெசேஜுக்கு கண்டினியூவா நம்ம ரிப்ளை பண்ணணும். மீனானால யூடியூப்பையும் பார்த்துட்டு மெசேஜையும் ரிப்ளை பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஆச்சு.
அதுக்காண்டி ஒரு எம்ப்ளாயி ஒன்று போட்டோம். நம்ம இப்போ ஒரு மெட்டீரியல் வாங்கிட்டோம் அப்படின்னம்னா, உதாரணத்துக்கு வந்து கிட்ஸுக்கான ட்ரெஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மெட்டீரியல் வாங்கியிருக்கோம் அப்படின்னா ஒரு சில கலெக்ஷன்ஸ்லாம் வந்த ஸ்பாட்லேயே ஒரு த்ரீ டேஸ்ல வந்து வித்தின் நம்ம ஒரு ஹண்ட்ரட் பீஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்னா எனக்கு எயிட்டி பீஸ் வந்து டக்குன்னு வந்து சோல்ட் அவுட் ஆயிரும்.
பயங்கர ஸ்பீடா ஓடிடும்,
நெக்ஸ்ட் திரும்பி அந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரிப்பீட்டடா கேட்கல, திரும்பி அதே கலெக்ஷன்ஸ்க்காக நான் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன் பாத்தீங்களா
பீஸ் நிற்கும். அப்ப அந்த அதை நம்ம பேர் பண்ணணும்.
கலெக்ஷன்ஸ்.
அது போறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அப்ப அந்த காசு நின்றுக்கிட்டே இருக்கும். அந்த கா அந்த பொருள் வந்து என்னைக்கு போகுதோ அதுல இருந்து வர்றதான் நமக்கு லாபமே. வந்து அப்படியே போகும்.
ஸோ வந்து நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்றோம் அப்படின்னா இதுக்கு வந்து ஒன்று வந்து மனதைரியம் வேணுங்க. எது எதுனாலும் பரவாயில்ல, ப்ராஃப் கய லாபமோ நஷ்டமோன்னு சொல்லுவாங்கல்ல பார்த்தீங்களா, அது மாதிரி துணிஞ்சு வந்து இறங்கணும்.
அப்படிதான் இறங்கணும்.
இறங்கி நம்ம பண்றதுக்கு ரெடியா இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் நம்பிக்கை வைக்கணும். இன்னொன்னு மெயின் பாயிண்ட் அதுதான். இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, மணி சொன்னாரு, ஓகே அது எங்களுக்கு. அதனாலே மெயினா நாங்க ரெண்டு பேருமே சேர்ந்து துணிஞ்சு இறங்கணும். இதுக்காண்டி நிறைய அலைஞ்சு திரிஞ்சிருக்கோம், அது ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும். நம்ம இதுக்காண்டி டியூட்டிக்கு ஃபுல்லா போயிட்டு வந்துட்டு ஆஹ் எனக்காண்டி ஸ்டாக் எடுக்கிறதுக்கு அவ்வளோ லாங் வருவாரு, போவாங்க. ஆஹ் சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனா அது ஆனா எங்களுக்கு இந்த எட்டு மாசத்துல வந்தது மிகப்பெரிய ஒரு பயணம்னே சொல்லுவேன்.
இல்ல நம்ம நல்லா கொண்டு போகணும். வெப்சைட் ஆரம்பிக்கணும். இதெல்லாம் இருக்கு. கமெண்ட்ல கூட நேற்று ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க வெப்சைட் ஆரம்பிங்க அப்படின்னு. அதெல்லாம் பண்ணணும். ஸோ எந்த ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சாலும் துணிஞ்சு இறங்கணும். ஆனா அதை பத்தி ரிசர்ச் பண்ணிட்டு இறங்கணும்.
பாத்தீங்க அப்படின்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டான பிஸ்னஸ்ல நம்ம இறங்குறது வந்து கொஞ்சம் யோசிச்சு தான் பண்ணணும்னு சொல்லுவேன்.
யோசிச்சு தான் பார்க்கணும். ஏன்னா எடுத்தோன்னா பத்து லட்சம் இருபது லட்சம்ன்றப்ப
ஃபினான்ஷியலா இருக்கவங்க பண்றது வேற, மீடியமா நம்மள மாதிரி வந்து மிடில் கிளாஸா இருந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறவங்க கண்டிப்பா வந்து நம்மளோட பேக்ரவுண்ட் சோர்ஸ், இன்னொன்னு வந்து அந்த பிஸ்னஸ் நமக்கு செட் ஆகுமா அப்படின்றத ஒண்ணுக்கு நூறு டைம் யோசிச்சு இறங்கணும்.
எல்லாம் நாங்க இப்ப இதெல்லாம் பத்தி பேசுறோம், பிசினஸை பத்தி எல்லாம் தெரிஞ்சு பேசுறீங்கன்னு நினைக்காதீங்க. அனுபவம் அந்த எட்டு மாசத்துல எங்களுக்கு இருந்த அனுபவத்தை பத்தி சொல்றேன், வேற ஒன்றும் இல்ல. இதை பத்தி சொல்லணும்னு நினைச்சோம், கேட்டிருந்தாங்க,
கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. கேட்டுட்டு இருந்தவங்களுக்காண்டி மெயினா வந்து இதை லாங் வீடியோவே வந்து நம்ம ஷேர் பண்ணணும்னு சொல்லி தான் நான் இப்ப எடுத்திருக்கேன். கண்டிப்பா எங்க வீடியோஸ் பாக்குறவங்களுக்கு யாருக்கா ஒரு ஆளுக்கு இந்த இந்த வீடியோ வந்து ஏதோ ஒரு வகையில வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப ஹாப்பி. அப்படி யாராச்சும் ஃபீல் பண்ணீங்கன்னா எனக்கு கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நாங்க இந்த எட்டு மாசத்துல வந்து எவ்வளவு தூரம் வந்து ஒரு ஸ்ட்ரகிள்ஸை சந்திச்சிருப்போமோ அதே அளவுக்கு வந்து ஒரு பாசிட்டிவிட்டியும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு.
பாசிட்டிவிட்டி இருந்துச்சு.
கண்டிப்பா.
ஸோ எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப ஹாப்பி. எனக்கு இந்த அளவுக்கு மெயினாக உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks சொல்லணும்.
ஏன்னா
ஆடியன்ஸாக ஒரு கஸ்டமராக நீங்கள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து எங்களாலையும் இந்த ஒரு ஆயிரத்தி ஐநூறு கஸ்டமரை கூட என்னால் ரீச் பண்ணியிருக்க முடியாது. என் மேலே இந்த நம்பிக்கை, ஒரு ஒர்த்தபிளான ஒரு மெட்டீரியல் தான் இந்த அளவுக்கு வந்து எனக்கு ரிப்பீட்டட் கஸ்டமரும் கிடச்சிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. Thank you. இந்த சம்மர் சீசன் என்னமோ தெரிலங்க, பயங்கர வெயிலாக இருக்குது. எங்கள் வீட்டில் ஆல்ரெடி வந்து இத்தனை ஃபேன் இருந்துமே ஃபேன் பத்தலை. ஸோ மணி அடுத்ததாக வந்து ஃபெடசல் ஃபேன் ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஃபேன் ஒன்று வாங்கியிருக்காரு. இந்த ஃபேனோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து மூவாயிரத்தி எட்நூறுபா சொன்னாங்க. ஓகே, ரீசனபிளாக தான் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு தான் அதை வாங்கிட்டோம். வாங்கிட்டு தம்பிக்கு வந்து காது ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டோங்க, இஎன்டிகிட்ட. இங்கே வந்து நம்ம இப்போ கோயம்புத்தூர் வந்து போகிறது இல்லையா அப்படின்னு சொல்லி கூட யோசிச்சிருக்கலாம். கோயம்புத்தூர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லாங்கு. அவங்க ஒன் மந்த் கழிச்சு தான் வர சொல்லியிருந்தாங்க. போயிட்டு அந்த மறுநாளே தம்பிக்கு வந்து காதில் திரும்பி வந்து பெயின் எடுத்துருச்சு இல்லைங்க. அதனால் லோக்கலில் வந்து கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றக்காண்டி தான் பண்ணியிருந்தோம். இப்போ கொஞ்சம் அந்த ப்ராப்ளம்லாம் எதுவுமே இல்லை, நார்மலாக தான் இருக்கான். அதனால் சரி இங்கேயும் ஒரு ரிவ்யூ பார்த்துக்கலாம் அப்படின்றக்காண்டி தான் இங்கேயும் வந்து பார்த்துருக்கோம். அந்த மூக்கில் கொடுத்துருக்க ஸ்ப்ரே மூலயமா அந்த அடினாய்டு வந்து கொஞ்சம் நல்லாவே கண்ட்ரோல் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியே வந்து நம்ம சளி பிடிக்க விடாமல் இப்படியே வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சர்ஜரியை அவாய்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரித்வின் கிட்டையும் சொல்லிட்டேன், க்ரீம் பிஸ்கெட் மட்டும் சாப்பிட்றவே சாப்பிட்றாத தம்பி அப்படின்னு சொன்னதுக்கு சரிம்மான்னு சொல்லிட்டான். கையோட வாங்கிட்டு வந்த ஃபேனை அப்படியே வந்து ஃபிட் பண்ணிடலாம், அன்பாக்சிங் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்து ஃபிட் பண்ணிகிட்ருக்கா அப்படி. பட் வந்து எங்கே நேரமோ என்னமோ தெரிலங்க, அதில் வந்து அந்த ஒரு ஸ்க்ரூ வந்து கழட்டக்கூடிய இது வந்து எங்ககிட்ட இல்லை, அந்த எக்யூப்மெண்ட் இல்லை. ஸோ வந்து அதனால் வந்து ஃபேன் வந்து ஃபிட் பண்ண முடியல. ஃபிட் பண்ணி ஓட ஃபிட் பண்ணி சும்மா வந்து நாங்கள் ஆன் பண்ணி பார்த்தோம், காற்று செம்மையாக வந்துச்சு. பட் வந்து அதை இன்னும் எங்கள் யூசேஜுக்கு இன்னும் லைவுக்கு வரல. மணி வந்து அந்த ஒரு ஸ்பானர் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அதை கரெக்டாக வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.